Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ சிபிஎஸ்சி ஐசிஐசிஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேஜர் சப்ஜெக்ட்ஸுக்கான எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருச்சு. குறிப்பாக வந்து என்னது, மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு எக்ஸாம் தான் வந்து நீ ஒரு இன்ஜினியரிங் நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மூணோட கட் ஆஃப் வச்சு தான் வந்து உங்களுக்கு இன்ஜினியரிங் கால்குலேஷன் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மூணு எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம பேசின வரை சிபிஎஸ்சி அண்ட் ஐசிஐசிஐ ஸ்டூடெண்ட்டை பேசின வரை மிக்ஸ்டு ரிவ்யூ தான் சொல்கிறாங்க. சார், ஒரு சிலவங்க வந்து சார் ஃபிசிக்ஸ் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது, ஒரு சிலவங்க மேக்ஸ் கஷ்டமாக இருக்குது, ஒரு சிலவங்க கெமிஸ்ட்ரி மாடரேட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து ஒரு மிக்ஸ்டு தான் சொல்லியிருக்காங்க. பட் கட் ஆஃப்னு சொல்லி பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் லாஸ்ட் இயர் வந்து என்ன கட் ஆஃப் வந்திருக்கோ அதுதான் வரும். இந்த வீடியோ நான் எதுக்கு மெயினாக பேச போறேன்னா, யார் யார் மேனேஜ்மெண்ட் சீட் சேரலாம். நான் எப்போவுமே வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு நார்மலாக வந்து நம்ம யாரையும் வந்து சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நீங்கள் நல்லா படித்து கவுன்சிலிங்கில் வந்து மார்க் எடுத்து லோயர் ஃபீஸில் வந்து டாப் காலேஜ் சேர்றதான் நான் எங்களுடைய விருப்பம். பட் அதுக்கும் மீறி வந்து ஒரு சில நேரத்தில் வந்து கொஸ்டின் டஃப் ஆயிருச்சு. பட் இப்போ சிபிஎஸ்சி ஐசிஐசிஐ இந்த ரெண்டு சிலபஸில் படிக்கிற ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸ் வந்து நார்மலி வந்து அவங்க சிபிஎஸ்சிலே வந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் கொடுத்து தான் படிக்க வைக்கிறாங்க. நார்மலாகவே வந்து அவங்க என்னவா இருப்பாங்கன்னா ஒரு அப்பர் மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க. ஸோ நார்மலாக வந்து they're not in lower middle இருக்க வாய்ப்பு கிடையாது. நார்மலாக பொதுவாக வந்து அவங்க வந்து வெல் டு டூவாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு காசு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ வந்து ஸ்கூலிங்லேயே வந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் கட்டினவங்க இன்னொரு 2-3 லட்சம் வந்து அவங்களுக்கு வந்து மேற்படிப்புக்கு இன்ஜினியரிங்க்கு படிக்க வைக்க ரெடியாக இருப்பாங்க. பட் இங்கே என்ன ஒரு மேஜர் டிராபேக்னா ஸ்டூடெண்ட்டுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் ஒரு மியூச்சுவல் கம்யூனிகேஷன் இல்லாத மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம பேசின வர என்ன சொல்றாங்கன்னா, சார் கொஸ்டின் டஃப்பாக இருந்துச்சு, ஒரு 140 150 ரேஞ்சில் தான் வரும். பட் நான் அவங்கள்ட்ட கேட்பேன், இப்போ உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கிட்ட என்ன சார், எங்கள் பேரண்ட்ஸ் வந்து 180 நான் எடுப்பேன் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் ஹானஸ்டாக பார்த்தோம்னா எனக்கு 140 150 தான் சார் வரும். அவங்க எப்படி நான் சொல்லணும்னு தெரியாமல் இருக்கேன். பட் சொன்னா வந்து ரிசல்ட் வர வந்து அப்படியே பண்ணிட்டு ரிசல்ட் நேரத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சிடாதானே சார் போகுதுன்னு அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் பேசுறத வந்து நம்ம ரொம்ப கேள்விப்படுறேன். அப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்றேன்னா, தம்பி தயவு செய்து இப்போ நீங்க வந்து உங்களுக்கு ஹானஸ்டா கால்குலேஷன் பண்ணிட்டீங்க. ஸோ நீங்க வந்து டென்டேட்டிவா கால்குலேஷன் இன்ஜினியரிங் பண்ணி பார்த்துட்டீங்க. உங்களுடைய கட் ஆஃப் வந்து ஒரு 140 150 ரேஞ்சில் தான் வருது. அப்படியே வந்து ரொம்ப முக்கிய முக்கிய போனாலும் ஒரு 160 ரேஞ்சில் தான் வரும். பட் வந்து உங்களுடைய விஷன் வந்து ஒரு பெரிய இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும், உங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய இன்ஜினியரிங் காலேஜில் எப்படி என்ன செலவானா படிக்க வைக்கணும் இருந்தாங்கன்னா, நீங்க தைரியமா வந்து உங்க பேரண்ட்ஸ்ட பேசுங்க.
அப்பா கொஞ்சம் கொஸ்டின் டஃபா இருந்தது, பட் நீங்க நினைக்கிற மார்க் எனக்கு வரக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா, பேரண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்க ரிசல்ட்டுக்கு வந்த பிறகு கடைசி நேரத்துல வந்து ஓடோடி போய் வந்து ஒரு காலேஜ்ல போய் சீட் கேட்கும் போது ஆல்மோஸ்ட் வந்து சீட்லாம் புக் ஆயிரும். அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்பவே வந்து பேரண்ட்ஸ் வந்து ஜென்யூனா வந்து உங்க பேரண்ட்ஸ்கிட்ட இதுதான் என்னுடைய மார்க்னு சொன்னோன்னே, அதே மாதிரி பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸும் கோவப்படாம அப்படியா இவ்வளவுதான்ப்பா வரும், வேற மேக்சிமம் எவ்வளவு வரும்னு பார்த்துட்டு நீங்க நினைச்சிருப்பீங்களே. இதுல மேனேஜ்மெண்ட் சீட்டை பொறுத்தவரை என்னன்னா, ஒன்ஸ் நீங்க பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி வாங்க முடியாது. நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் பண்ற இன்னொரு தப்பு என்னன்னா, டோக்கன் மாதிரி இந்த காலேஜ்ல ஒரு 25, அந்த காலேஜ்ல ஒரு 50 அப்படிலாம் கொடுத்து அட்வான்ஸ் போட்டு வைப்பாங்க. அதுவும் பண்ணக்கூடாது. நீங்க வந்து ஒரு காலேஜ்ல சேரணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா you fixed. ஒண்ணுக்கு 2-3 காலேஜ் விசிட் பண்ணிட்டு இந்த காலேஜ் தான் நான் படிக்க போறேன், கவுன்சிலிங்ல கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம், அப்படி இல்லாட்டா நான் மேனேஜ்மெண்ட்ல இந்த காலேஜ் சேர போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தைரியமா வந்து அந்த காலேஜ்ல வந்து நீங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்ரோச் பண்ணுங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்ரோச் பண்ணி மேபி வந்து நீங்க விரும்புற கோர்சஸ்க்கு என்ன கேபிடேஷன்ஸ் I don't know, ஒவ்வொரு காலேஜுமே இந்த ஒவ்வொரு கேபிடேஷன்ஸ் இருக்கும். அந்த கேபிடேஷன்ஸ்க்கு வந்து உங்களுடைய எக்கனாமிக்கல் லெவல் அஃபோர்டபுள் இருந்துச்சுன்னா மேனேஜ்மெண்ட் சீட்டு சேர்றதுல ஆட்சேபனே கிடையாது. நீங்க வந்து ஒரு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு என் பையன் கவுன்சிலிங்ல மார்க் வந்துட்டு நான் இந்த காலேஜ் போயிருவேன், இல்லாட்டா வந்து இந்த காலேஜ்ல வந்து ஒரு டோக்கன் போட்டு வைக்கணும்னு சொல்லி எப்போ அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க கவுன்சிலிங்ல வந்து வேற காலேஜ் சூஸ் பண்ணீங்கன்னா நீங்க ஏற்கனவே அட்வான்ஸ் பே பண்ணது எந்த காலேஜுமே வந்து சாமானியத்துல கொடுக்க மாட்டாங்க. பட் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, அதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு, எப்படி வேணுமா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பட் நார்மலா வந்து மேக்ஸிமம் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும் வந்து போதும்னு சொல்லிட்டு போவீங்க. பட் உங்களுக்கு இந்த 50,000 1 லட்சம் சின்னதா இருக்கும். ஆனா அதே இது அந்த 50,000 1 லட்சம் ஃபீஸ் கட்டாம எத்தனையோ பேர் இருக்காங்க, ரைட்? அதனால வந்து நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு நாளைக்குள்ள வந்து ஒரு 2-3 காலேஜை விசிட் பண்ணி பேரண்ட்ஸ், ஏன்னா ஸ்டூடெண்ட் வந்து இன்னும் 2-3 சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, நீங்க டிசைட் பண்ணி என்கொயரி பண்ணி இந்த காலேஜ்ல வந்து நீங்க சேரணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா தைரியமா மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு புக் பண்ணிருங்க. இதெல்லாம் வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டு யாருன்னு சொல்றேன்னா, இன்னும் நான் மறுபடியும் சொல்றேன், எக்கானமிக்கல்ல அப்பர் மிடில் இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் திருப்பி திருப்பி இன்சிடென்ட் என்னன்னா, எக்கானமிக்கல்ல எனக்கு பெரிய விஷயம் இல்லை சார், எனக்கு அவங்களுக்கு மட்டும்தான். ஆனா மார்க்கை நம்பி சார் நான் கண்டிப்பா வந்து நான் மார்க் வந்து 180 கிட்டக்க வந்துருவேன், 170க்குள்ள வந்துருவேன்னா அவங்களுக்கு நான் சொல்ற சஜஷன் என்னன்னா, ஒரு டாப் 10வது காலேஜ் கிடைக்கலன்னா டாப் 15வது காலேஜ்லயா நீங்க சேர்றதுக்கான மனப்பக்குவமா மாறிக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான்ப்பா இருக்கும் காலேஜ், புரியுதா? நீங்க வந்து பேப்பர்லயோ விளம்பரத்திலயோ யூடியூப்லயோ யாரும் ரிவ்யூ சொல்றதெல்லாம் வந்து ஒரு 5-6 டாப் காலேஜஸ் தான். அந்த 5-6 காலேஜ் எல்லாத்துக்கும் தெரியும், நான் ஓப்பனாவே சொல்லிடுறேனே. Anna University Chennai, Guindy campus, MIT campus, PSG, Thiagaraja, SSN, இன்னும் ஒரு நாலஞ்சு காலேஜ் மட்டும் நம்ம எண்ணி சொல்லிடலாம். மிச்சது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து ஒரே மாதிரி இருக்கும்போது காலேஜில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா காம்ப்ரமைஸ். அதாவது எனக்கு 10வது ரேஞ்சில் காலேஜ் இல்லைன்னா எனக்கு 15வது காலேஜில் கிடைக்கும். இல்லை 15வது காலேஜ் போன வருஷம் கிடைச்சிருக்குன்னா 20வது காலேஜ் நான் எடுக்க தயார். ஒரே ரேஞ்ச் இருக்கும்போது வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் உங்கள் ஸ்டூடெண்ட்டு கிட்ட மனம் விட்டு பேசுங்க. உங்களால் எவ்வளோ மார்க் தான் எடுக்க முடியும்னு அவங்க ரேஞ்ச். அதே மாதிரி ஸ்டேட் போர்டில் படிக்கிற பேரண்ட்ஸாக இருந்தாங்கன்னா, மெட்ரிகுலேஷன் இருந்தாங்கன்னா, உங்கள் பையனோட நார்மல் வந்து ரேஞ்ச் தெரியும், அவன் என்னதான் மார்க் எடுப்பான்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க மேனேஜ்மெண்ட் சீட்டு போய் புக் பண்ணுறது தப்பே கிடையாது. பட் இருந்தாலும் நான் எப்போவுமே சொல்றது என்னன்னா, always counselling is best. Even though if you have upper middle, you may book management seats. அதே மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு தவறான மித்து என்ன இருக்குன்னா, சென்னை, கோயம்புத்தூர் இங்க இருக்கிற காலேஜ் தான் நல்ல காலேஜ், மிச்சம் வந்து திருச்சியிலையோ மதுரையிலையோ திருநெல்வேலியிலையோ இருக்கிற காலேஜ்ல நல்ல காலேஜ் இல்லைன்னு தவறான கணிப்புல இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சென்னையில இருக்கிற எல்லா காலேஜுமே நல்ல காலேஜ் கிடையாது. சவுத்துல இருக்கிற எல்லா காலேஜும் மோசமான காலேஜ் கிடையாது. நீங்க அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சவுத்துல சொல்லணும்னா நிறைய காலேஜ் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ சவுத்துல இருக்கீங்கன்னா தியாகராஜ் இன்ஜினியரிங் காலேஜ் நல்ல காலேஜ், வேலம்மாள் நல்ல காலேஜ், பிஎஸ்என்ஏ நல்ல காலேஜ், பிரான்சிஸ் சேவியர் திருநெல்வேலி நல்ல காலேஜ், மெப்கோ சிவகாசி நல்ல காலேஜ், கோவில்பட்டி என்இசி நல்ல காலேஜ். இந்த மாதிரி நல்ல காலேஜ் தான் இருக்குல்ல. ஸோ அதனால இப்போ திருச்சி சைடில் எடுத்தோம்னா நிறைய காலேஜஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து உங்க ஊர்லயே நல்ல காலேஜ் இருக்கு, அதுவும் நல்ல காலேஜ் தான். சென்னை கோயம்புத்தூர் மட்டும்தான் நல்ல காலேஜ்னு நினைக்காம உங்க ஊர்ல இருக்க நல்ல காலேஜையும் வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, subscribe. Bye.